தமிழகத்தின் சுற்றுலா தலங்களில் ஒன்றான மெரினா கடற்கரை உலகின் நீளமான கடற்கரைகளில் ஒன்றாகும். சிங்கார சென்னையின் அழகே இந்த கடற்கரையில்தான் இருக்கிறது என்பார்கள். உலகின் இரண்டாவது நீளமான கடற்கரையான மெரினா சுமார் 13 கிலோமீட்டர் நீளம் கொண்டது. இந்த கடற்கரை பகுதி புனித ஜார்ஜ் கோட்டையிலிருந்து பெசன்ட் நகர் வரையிலும் அழகிய பூங்காக்கள், முக்கிய தலைவர்களின் சிலைகள் மற்றும் நினைவிடங்களும் அமைந்துள்ளது. மேலும் பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்லூரிகள், தேவாலயங்கள் போன்ற பழமை வாய்ந்த சிறப்பு அம்சங்களுடன் விளங்குகின்றது. இக்கடற்கரையில் சுற்றுலா பயணிகள் மட்டுமின்றி உள்ளூர் மற்றும் வெளியூர் வாசிகள் நாள் ஒன்றுக்கு 20,000த்திற்கும் மேற்பட்டோரும் விடுமுறை மற்றும் பண்டிகை காலங்களில் 50,000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் வந்து செல்கின்றனர். மக்களின் மகிழ்விடமாக விளங்கும் இந்த கடற்கரை கடந்த 2004ஆம் ஆண்டு நடந்த சுனாமியினால் சில மாற்றங்களால் மேடான பகுதி 5 நிமிடங்களுக்கு பிறகு ஆழமான பகுதியாக மாற்றமடைந்து வருகிறது என்று ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். கடலின் ஆழத்தையும் ஆபத்தையும் உணராத நீச்சல் தெரியாத இளைஞர்களும் பலர் மது அருந்திவிட்டு கடலின் ஆழமான பகுதிகளுக்கு செல்லும் போது பெரிய அலைகளால் இழுத்துச் செல்லப்பட்டு பலியாகின்றனர். இப்படி இழுத்துச் செல்லப்படுபவர்களை அருகில் உள்ள மீனவர்கள் காப்பாற்றியும் வருகிறார்கள். இவர்களின் சடலங்கள் சில நாட்கள் கழித்து கரை ஒதுங்குவதும் பலர் உடல்கள் கிடைக்காமலே போய்விடுவதும் நடந்து வரும் வாடிக்கையான ஒன்றாகும். பொங்கல் போன்ற பண்டிகை காலங்களில் தடுப்புகளை அமைத்து குளிப்பதற்கு ஓர் எல்லை விதிக்கும் காவல்துறையினர் மற்ற நேரங்களில் கண்டுகொள்வதில்லை என்றும் காவலை அதிகப்படுத்தி எல்லா நாட்களிலும் கண்காணிப்புகளை தீவிரப்படுத்தினால் மது அருந்திவிட்டு அலட்சியமாக கடலில் இறங்குபவர்களை தடுப்பதுடன் எச்சரிக்கையை மீறி ஆழமான பகுதிகளில் சென்று குளிப்பவர்களும் தடுக்கப்படுவார்கள். அரசு இந்த நடவடிக்கையை மேற்கொண்டால்தான் இந்த உயிரிழப்புகளை தடுக்க முடியும் என்கின்றனர் சமூக ஆர்வலர்கள்.
காவல்துறையின் எண்ணிக்கையை அதிகப்படுத்த வேண்டும். மேலும் இங்குள்ள அந்த குதிரைப்படை மற்றும் மணல்களில் செல்லக்கூடிய வாகனங்களை வைத்திருக்கும் காவல்துறையானது அதனை பயன்படுத்த வேண்டும் என்பதே அவர்களுடைய வேண்டுகோளாக இருக்கிறது.
மக்கள் மகிழ்ச்சியில் திளைக்கும் இடமான இந்த மெரினா கடற்கரையில் நிகழும் உயிரிழப்புகளை தடுக்க அரசு தக்க பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டால் மக்களின் பயத்தை போக்குவதுடன் உயிரிழப்புகளையும் தடுக்கலாம். லோட்டஸ் செய்திகளுக்காக சென்னையிலிருந்து அலெக்ஸ், ஒளிப்பதிவாளர் லட்சுமணன் மற்றும் ஜெயக்குமாருடன் நாகேஸ்வரி சௌந்தரராஜன்.